எங்கள் மரத்தில் காய்ச்சின புளியங்காய் தோராயமாக ஒரு 5 கிலோ தேறி இருக்கும். கரெக்டாக எக்ஸாம் அப்போ இது வந்திருந்தது. எல்லாத்தையும் கொட்டி சம்மர் ஹாலிடேஸில் குழந்தைங்களுக்கு இதை வந்து ஒரு வேலையாக நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு பெண்டிங்கில் வச்சுருந்தேன். இந்த சின்ன வயசில் இந்த புளியங்கொட்டையை வந்து பாட்டி வீட்டில் இடித்து எடுத்த ஞாபகம்லாம் எனக்கு இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கும் கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையில் அவங்கள பிஸியாக வச்சாச்சு. டெய்லியும் கொஞ்சம் புளியங்காயை நான் ஒரு இடிக்கல்லில் வச்சு இடித்து கொடுப்பேன். என் பசங்க அதுலேருந்து கொட்டையை எடுத்து நாரை உருவி க்ளீன் பண்ணி பிரித்து எடுத்துருவாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஆக்டிவிட்டியாக இருக்குது. புது புது விஷயங்களை அவங்க கற்றுக்குவாங்க இல்லையா? பிரிச்செடுத்த புளியங்கொட்டையில் நம்ம பல்லாங்குழியெல்லாம் விளையாண்டுருக்கோம். அது கூடவே இன்னொரு சின்ன சைல்டுஹுட் மெமரிஸான விளையாட்டையெல்லாம் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். புளியங்கொட்டையை ஒன்றா கூட்டாக சேர்த்தி வச்சுட்டு அதை ஊதணும். பிரிஞ்சு வர்ற கொட்டையை வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டி இருந்தது அப்படின்னா அழுங்கா அப்படி ஒன்று ஆடாமல் நம்ம இன்னொன்று எடுக்கணும். அப்படி ஆடிட்டா அவுட்டு. சின்ன வயசில் இதையெல்லாம் நம்ம விளையாண்ட ஒரு ஞாபகம்.
1, 2, 3. மகிழே, கை இங்க எங்க பட்டாலும் அவுட்டுதா பாத்துக்கோ.
ஆமாம், அழுங்கா அப்படி எடுக்கணும், ஆடாமல். ஒரு காயின் இன்னொரு காயின் ஆட்டிருச்சுன்னா அவுட்டு. இது க்ளீன் பண்ணுறது ஒரு பெரிய டாஸ்க் தான். ஆனால் அசால்ட்டாக பண்ணிட்டாங்க. நான் முதல்ல எல்லாம் உப்பு மிளகாத்தூள் போட்டு இதில் சாப்பிடுவேன். இப்போ பயங்கரமாக கூசுது.